Hi friends, happy Sunday எல்லாருக்கும். Welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சண்டே ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, நான் என்னென்ன பண்ணிகிட்ருக்கேன்னு காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? டைம் வந்து ஒன்பதே முக்காலாக போகுது. இன்றைக்கி நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன் சண்டேன்னு. எழுந்துட்டு டீ வச்சு குடிச்சிட்டு டிஃபன் பண்ணலாம் அப்படின்றதுக்குள்ள நேற்று தான் போய் சாயந்தரம் ப்ரொஃபஷ்னல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு நான் போகிறதுக்கு. அதனால் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா டிஃபனுக்கு ரெடி பண்ணலாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க பார்க்கலாம். வீடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு. இப்போ வந்து டிஃபனுக்கு வந்து மாவு அரைச்சி வச்சாச்சு. மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இட்லி ஊற்றணும். இப்போது சட்னி அரைச்சிட்டு இட்லி ஊற்றிட்டு கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் இருக்குது, அப்படியே போட்டு வணக்கி அப்படியே கடைஞ்சிடலான்னு இருக்கேன். அதுக்கு தான் வெங்காயம் பூண்டெல்லாம் உரித்து வச்சாச்சு. பாருங்கள், கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் சில இதெல்லாம் பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். வேலை இருந்தால் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் பாத்திரம்லாம் விளக்கலை, பாத்திரம்லாம் விளக்கணும். இதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு, எப்பயுமே வந்து எங்கள் வீட்டில் சாக்லேட் இருக்கும். எப்பயுமே நான் மந்த்லி மந்த்லி ப்ரொஃபஷ்னல் வாங்கும் போது வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா நான் கோயிலுக்கு போகும்போதோ வீட்டாண்ட சின்ன குழந்தைங்க வரும்போதோ அவங்களுக்கு நான் கொடுப்பேன். அதில் எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம். அவங்க பார்க்கும்போதே சிரிப்பாங்க, ஆண்டி சாக்லேட் கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது சாக்லேட் நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த ஃபீல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்க நான் வழியில் எங்கேயா போகும்போது கூட எனக்கு கை காட்டுவாங்க, சிரிப்பாங்க, பாய் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால எப்பயுமே சாக்லேட் வீட்டில் நான் வச்சுப்பேன். மந்த்லி வாங்கும் போதே நான் வாங்கி வச்சுக்குவேன். ஒரு அரை கிலோ பேக்கெட் வாங்கி வச்சோம்னா ஒரு மந்த் பூரா சரியாக போயிடும் எனக்கு. அது என்னோடய பழக்கம். அது இந்த பழக்கம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், ஓகேவா? பாருங்கள், இந்த கத்திரிக்காவும் ஒரு மூணு உருளைக்கிழங்கு இருக்குது. எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம கத்திரிக்காய் பஜ்ஜி கடைவோம் இல்லையா, அந்த மாதிரி உருளைக்கிழங்கும் போட்டு கடைஞ்சிட்டோம்னா இட்லிக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட. இருங்க, இப்போ நம்ம அதை ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு தான் மற்ற வேலை. ரொம்ப பசிக்குது எனக்கு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. லைட்டாக கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கடுகு.
காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம், பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு கொஞ்சம் நிறைய போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு பூண்டு உரித்து போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி, ஒரு ம நார்மல் சைஸ் இருக்கிற ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வணங்கட்டும். இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் தொக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வணங்கட்டும்.